திருக்கரம்பனூர் உத்தமர் கோவில். இறைவன் புருஷோத்தமர், இறைவி பூரணவல்லி. சிறப்பு: சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் விலகிய இடம். பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கொய்து ஒட்டிக்கொண்ட கபாலத்தில் மகாலட்சுமியிடம் பிச்சை பெற்று பிட்சாடனனாக நின்று சாபம் தீர்த்த தலம். பிரம்மா, சரஸ்வதி, சிவபெருமான் குடும்ப சகிதம் மற்றும் பெருமாள் தாயாராக மூவரும் ஒருங்கே அமையப்பெற்ற விசேஷ தலம். சிவனுக்கு அன்னமிட்ட மகாலட்சுமி பூரணவல்லி தாயார் எனப்படுகிறாள். இவள் என்றும் உணவிற்கு பஞ்சமில்லா நிலையை தருபவள். இவளிடம் வேண்டிக் கொள்ள வறுமை நீங்கும் என்பது நம்பிக்கை. சிவகுரு தட்சிணாமூர்த்தி, விஷ்ணுகுரு வரதராஜர், குரு பிரம்மா, சக்திகுரு சௌந்தரிய பார்வதி, ஞானகுரு சுப்பிரமணியர், தேவகுரு வியாழன், அசுரகுரு சுக்கிராச்சாரியார் ஆகிய 7 பேரும் இங்கு அருள்கின்றனர். எனவே இத்தலம் சப்த குரு தலம் என்று அழைக்கப்படுகிறது. இவர்களை வழிபட்டால் கல்வி கலைகளில் சிறப்பிடம் பெறலாம். தெற்கு நோக்கி இருக்கும் சரஸ்வதி அம்பிகையிடம் வீணை இல்லை. கைகளில் ஓலைச்சுவடி ஜபமாலையுடன் காட்சி தருகிறார். இங்கு மும்மூர்த்திகளும் மனைவியருடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். தம்பதியர் இங்கு வேண்டிக்கொள்ள அவர்களுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. பிரம்மஹத்தி தோஷம் விலக, பிறர் சாபம் நீங்க, கொடிய நோயிலிருந்து காக்க, வாரிசு இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்க இந்த ஸ்தலத்திற்கு வந்து வணங்கினால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும்.
திருக்கரம்பனூரினிலே ஸ்ரீ பூர்வாதேவியுடன் திகழ் புருஷோத்தம பெருமாளே நாராயணா.
நமோ நாராயணா.